வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம நானூறு அதிகாரங்கள் பார்த்துருக்கோம். நாற்பது அதிகாரங்கள், நானூறு குறள்கள், நாற்பது அதிகாரம் பார்த்து இப்போ வந்து நாம வந்து நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம். இந்த அதிகாரத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, இதுக்கு முந்தின இது வந்து நாம கல்வியை பற்றி பார்த்தோம். இது வந்து கல்லாமை. கல்வியை பற்றி இவ்வளவு விஷயங்கள் வந்து இருக்குதா? ஒரு பத்து குறள்ல சொல்லக்கூடிய அளவுக்கு கல்வின்னா அவ்வளவு ஆழமா வந்து அந்த கல்வியை பற்றி பேசியிருக்காங்க. கல்வின்னா அந்த கல்வியை வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப சாதாரணமா ஒரு ஒரு கடை சரக்கு மாதிரி அதை வந்து இன்னைக்கு வந்து நாம வந்து அந்த கல்வியை வந்து வச்சிருக்கோம். ஆனா கல்விங்கிறது அப்படி இல்லை. அது வந்து ஒரு மனிதன் வந்து அதை அவன் எப்படி வந்து அவன் அந்த கல்வியை வந்து தனக்குள்ளே வந்து அந்த கல்வியை வந்து அவன் எப்படி எடுத்துக்கிடணும், அதுக்கு வந்து அவன் என்ன பாடுபடணும், அதுக்கு அவன் என்ன உழைப்பை அவன் செலுத்தணும். சும்மா அப்படி போனா வகுப்புல போனோன்னா அந்த அளவு உட்கார்ந்த உடனே ஒன்னாப்புக்கு போனோம், அந்த அளவு திருப்பி நேராக ரெண்டாப்பும் மூணாப்புன்னு சொல்லி அப்படி வந்து அப்படி வர்றது இல்லை. ஒரு மனிதனுடைய வளர்ச்சி. ஓ நான் வந்து ஒன்னாம் கிளாஸுக்கு முன்னால் வந்து குட்டி கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் கொண்டு எங்கள் அப்பா என்னை வந்து அப்படியே விட்டுட்டு வந்தாங்க. அப்படின்னோடனே அது வந்து ஒரு புதுமையான ஒரு இடம்.
பிள்ளைகளும் வந்து ஒரு ஒரு பத்து பிள்ளைகள் வந்து அங்கே நம்மளை மாதிரி சிறு பிள்ளைகள் இருந்தாங்க. அதுகளெல்லாம் பார்க்கும்பொழுது வித்தியாசம். அந்த டீச்சர் வந்து ஒரு ஒரு ஓல்டு உமன், ஒரு சீனியர் உமன். அந்த முகம் இன்னைக்கு கூட நமக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப அவங்க வந்து அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பெரும்பாலும் வந்து எனக்கெல்லாம் வந்து அதில் கொஞ்சம் ஒரு பயம், பய உணர்ச்சிகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு. இப்படி போனோம் வச்சோம் சிரிச்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எங்கள் அப்பா வந்து விட்டுட்டு போன உடனே ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பரிதவிப்பு, விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்படியே ஒன்னாப்புல இருந்து பிறகு இந்த குட்டி கிளாஸ்ல இருந்து ஒன்னாப்பு அப்படின்னு சொல்லி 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 நாம பல நம்முடைய பயங்கள் பல விஷயங்களை நாம் அதில் கடந்து கடந்து வந்து தான் நம்முடைய கல்வியை வந்து அதை முழுமையாக நாம் கல்வியை அடையும் பொழுது அதில் அடையக்கூடிய ஒரு ஆனந்தம். இந்த உலகத்தை வந்து நாம சிறு வயதுல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் கல்வியை வந்து சரியா கற்று இந்த உலகத்தையெல்லாம் நம்ம கற்றதுக்கு பின்னால அதுகளெல்லாம் எவ்வளவு தவறு, நாம உண்மைங்கிறது உலகத்துல இங்க இருக்கு, இதை படிச்சா தான் தெரியுது அப்படிங்கும்போது நமக்கு இருந்த பல பல சந்தேகங்கள், பல பொய்யான தகவல்கள், அதுக்கப்புறம் பயங்கள், அறியாமை, விளங்காமை, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் வந்து இந்த கல்வியின் மூலம் அதெல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா நாம அப்படியே அப்படி இருக்கிறவங்கள நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு இது பண்ணும்போது அந்த கல்வியினுடைய பயன் வந்து என்னன்னு தெரியும். அப்போ இந்த கல்வியை சொன்ன வள்ளுவர் கல்வியை பற்றி சொ சொல்லியிருக்காரு. அப்போ அவர் சொல்லும்போது அடுத்தாப்புல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கல்வி இல்லைன்னா என்னப்பா, கல்வி இல்லைன்னா வந்து கல்லா, இந்த கல்லாமை வந்து என்னது அப்படிங்கிறத வந்து அவரு இந்த அடுத்த அதிகாரத்துல வந்து நமக்கு சொல்றார். கல்லாமை, கல்வியை பற்றி தெரிஞ்சிருக்க, கல்லாமை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும். கல்லாமைனா என்ன அப்படின்னு சொல்லி இதுல ஒரு பத்து குறள், இந்த பத்து குறள்ல கல்லாமையை பற்றி நமக்கு வள்ளுவர் சொல்றார். கல்லாமையில வந்து முதல் குறள் என்ன அப்படின்னு சொன்னா, அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூல் இன்றி கோட்டி கொளல். அது கல்லாமை அப்படின்னு இந்த சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அரங்கு அப்படிங்கிறது வந்து எந்த அரங்காக கூட இருக்கலாம். ஒரு அரங்குக்கு தான் நம்ம போறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, எதற்கும் ஒரு அமைப்பு ரீதியான ஒரு ஒரு வடிவம், ஒரு அமைப்பு ரீதியாக இருந்துதான் அது உள்ள போய் வந்து நம்ம காரியங்கள் வந்து செய்ய முடியும். அரங்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அதில் வந்து அங்கே போனால் தான் அங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இப்படி இப்படிலாம் வந்து முறைகள் இதுகளும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் போனால் தான் அங்கே அவங்க சொல்லி கொடுக்குற முறைப்படி அதில் வந்து நீங்கள் கற்றுக்கிட முடியும். அப்பந்தான் வந்து உங்களுக்கு வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு அறிவு வந்து உங்களுக்கு உண்டாகும். இப்போ இவர் வந்து சொல்ல வர்றது வந்து கல்லாமையை பற்றி சொல்ல வர்றார். கல்லாமை கல்லாமை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்ட்டு சொல்லுவோம். சின்ன பிள்ளையில நம்ம வந்து தெருக்கள்லாம் வந்துக்கிட்டு இந்த அந்த புளிய முத்தெல்லாம் வச்சு ஒரு வட்ட கோடு ஒன்று அடி போட்டு அது உள்ள புளிய முத்தெல்லாம் நம்ம வச்சிருப்போம். இதை வந்துக்கிட்டு ஒரு பத்தடி தூரத்துல நின்றுக்கிட்டு நாம வந்து ஒரு வட்ட சைஸ்ல ஒரு வட்டாக்கு வச்சிருப்போம். அங்க இருந்துக்கிட்டு இந்த ஒரு பத்தடி தூரத்துல ஒவ்வொருத்தருக்கும் அன்னைக்கு விளையாடுறவங்க எத்தனை பேருன்னா அவங்க வந்து நீ வந்து ஒரு நூறு புளிய முத்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு பத்து பேருன்னா ஒரு ஆயிரம் புளிய முத்து உள்ள.
அதுக்கு ஒரு வரிசை வச்சுருப்போம். அந்த வரிசையில் அங்கே இருந்து அதை அப்படி தூக்கி வந்து அந்த அந்த வட்டாக்கை தூக்கி வந்து நாம் போடுவோம். போட்ட உடனே அந்த வட்டத்துக்குள்ள இருந்து அந்த புளிய முத்து வந்து தெரிச்சு வெளியே வரும். வெளியே வர்றது பூரா நமக்கு. இப்படித்தான் வந்து நம்ம வந்து இந்த புளிய முத்து வச்சு இந்த வட்டாடுதல். இப்ப அதை பற்றி தான் சொல்றாரு, அரங்கின்றி வட்டாடியற்றே. அதே மாதிரிதான் இந்த அரங்கு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இப்படி புளிய முத்தை வச்சு வட்டாக்க வச்சு விளையாடுறோமோ அதே மாதிரி தான் இந்த இந்த விளையாட்டுக்கு வந்து இந்த வட்டாக்கு வந்து எப்படி பயன்படுதோ அதே மாதிரி அரங்கின்றி வட்டாடியற்று நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். அப்போ நீங்க வந்து அந்த இதுக்கு வந்து அந்த அரங்கு இல்லாம நீங்க வந்து வட்டாக்க ஆட முடியாத மாதிரி நீங்க வந்து நிரம்பிய நூல்கள் வந்து கற்றுக்கணும். அந்த நிரம்பிய நூல்கள் வந்து நீங்க கற்றுக்கும் பொழுதுதான் ஒரு கற்றவர்களுடைய சபையில வந்து நீங்க வந்து போய் நின்று இன்னைக்கு வந்து ஒரு ஒரு காலேஜில் ஒரு ஒரு லெக்சர் ஒன்று வைக்க வேண்டியிருக்கு, அதை பற்றி ஒரு ஒரு சப்ஜெக்டை பற்றி பேச வேண்டியிருக்கு. அப்படி அப்படிங்கும்போது அதுக்கு வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னாச்சுன்னா, நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். அந்த கோட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டம், ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்குள்ள போய் நாம வந்து நல்ல நிரம்பிய நூலின்றி நிறைய நூல்களை படிக்காமல் அந்த மாதிரி வந்து ஒரு மீட்டிங்கை போய் அதுல நான் வந்து பேசுவேன்னு அதை நினைக்கிறது அந்த அரங்கின்றி வட்டாடிட்டு. நீங்க வந்துட்டு அந்த அரங்கு அந்த கோடை போட்டு அந்த வட்டா அதை விட வட்டாடுறீங்கள, அது இல்லைன்னா நீங்க எப்படி வட்டாட முடியும்? உங்களுக்கு வந்து அந்த வட்டத்துக்கு உள்ள வந்து உங்களுடைய வட்டாக்கு வந்து விழுந்து சிதறடிச்சு அதில் நீங்க எடுக்க முடியும். அதுதான் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த எல்கையை வரையறுக்காம அப்படி இருந்துச்சுன்னா நீங்க எந்த பக்கம் ஓடுவீங்க? நிறைய பேர் நாங்கள் விளையாடும் போது வட்டத்துக்கு வெளியே வந்துக்கிட்டு நிறைய அவருக்கு போயிடும்.
அப்படியே இந்த வட்டத்தை பார்த்து விளையாண்டா அப்படின்னு சொல்லி. ஆக அந்த வட்டத்தை வந்து நம்ம போடலை அப்படிங்கும்போது நமக்கு வந்து அது வராது. அப்ப நமக்கு அதுல வெற்றி கொள்ளணும்னா அந்த அரங்கெல்லாம் வந்து நம்ம வட்டா வட்டாட முடியாது. அதை போலதான் அந்த நிரம்பிய நூல்கள் இல்லாம நீங்க வந்து போட்டி, அதாவது அந்த மீட்டிங் மக்கள் கூட்டத்தை வந்து நீங்க போய் சந்திக்க முடியாது. போட்டி கொள்ளல், சந்திப்பது, அதை போய் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க கொடுத்திருக்க அந்த தலைப்புக்கு அதை நீங்க வந்து படிச்சிருக்கணும், ஆழமா படிச்சிருக்கணும். அந்த படிச்சிருந்தா தான் நீங்க வந்து அந்த மீட்டிங்ல நீங்க பேச முடியும். அப்போ இதுல வந்து அவர் என்ன சொல்ல வாராருன்னா, நிரம்பிய நூல்கள் வந்து எவ்வளவு படிக்கிறது எவ்வளவு முக்கியம், அது வந்து எதுக்கு நமக்கு பிரயோஜனப்படுது, அது இல்லாம வந்து நாம வந்து ஒரு இடத்துல போய் நாம போய் அரங்கின்றி வட்டாடியது மாதிரி நம்ம போய் மற்ற காரியங்களை எந்த விதமான தகுதியும் நம்மளை படுத்திக்கிடாம நாம போய் போய் நிற்கிறது. அப்போ அது நமக்கு முக்கியம் என்னன்னா நம்முடைய கல்வி. நீ கல்லாமைங்கிற ஒரு லெவலுக்கு நீ வந்தீங்கன்னா அது அரங்கின்றி வட்டாடி, உன்னால விளையாட முடியாது, நீ எதுவும் ஜெயிக்க முடியாது, நீ எதுவும் வல்லமையை காமிக்க முடியாது, உன்னுடைய கல்வியை காமிக்க முடியாது. இதெல்லாம் வந்து உனக்கு வந்து வரும். அந்த ஒரு இது வந்து உனக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீன்னா நீ வந்து அந்த கல்வியை கற்பது முக்கியம். அந்த கல்லாமைன்னு நீ வரும்போது உன்னால எந்த காரியமும் நீ செய்ய முடியாதவனாய். அதனாலதான் அந்த கல்லாமைக்கு வந்து திருவள்ளுவர் வந்து முதல்ல அவர் சொல்றது இந்த மாதிரி என்ன ஒரு நீங்க துறையில எந்த ஒரு ஒரு இடத்துக்கு பேசுறதுக்கு போனாலும், ஒரு ரிலீஜியஸ் மீட்டிங் போனாலும் சரி, இல்லை ஒரு நண்பர்களோடு சேர்ந்து ஒரு பொது விஷயத்துல நாம வந்து இறங்குறதாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமும் நிரம்பிய நூல் வந்து இருந்து போட்டியை கொள்ள வேண்டும், போட்டியை கலந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த நாம அந்த கல்லாமை அப்படிங்கிற அதுல இருந்து நாம வந்து விடுபடணும். அந்த கல்லாமைங்கிறது என்னன்னா இப்படித்தான் அது வந்து அரங்கின்றி வட்டாணியற்றை. இதுல வந்து இப்போ முதல் பாயிண்ட் வந்து அவர் திருவள்ளுவர் என்ன சொல்றார், கல்லாமை அப்படிங்கிறது வந்து அரங்கின்றி வட்டாடுவது போல். இது வந்து ஒரு முதல் பாயிண்ட். சரி, அடுத்தால என்ன சொல்றாரு? அதுவரை நன்றி, வணக்கம்.